ஹிந்து மதம் சார்ந்த சேவைகள் செய்கின்ற யூடியூப் விளாகர்ஸ், இந்த கோவில்களை பத்தி, இந்து ஆலயங்களை பத்தி போய் விசிட் பண்ணிட்டு அதை பத்தி வீடியோ போடுறாங்க இல்லையா யூடியூப்ல. அப்புறம் இந்து சமயம் பத்தி சிறு சிறு செய்திகள் இந்த மாதிரிலாம் தொகுத்து வழங்குறாங்க இல்லையா? யூடியூப் மூலமாக, சோசியல் மீடியா மூலமாக இந்து மதத்தை பரப்புகின்ற அது மாதிரி ஒரு 1008 பேரை ஐடென்டிஃபை பண்ணி அவர்களுக்கும் 1 லட்சம் பணத்தோடு கூடிய கைலாச விருது வழங்குகின்றோம். இப்போ இது எல்லாமே பொதுமக்கள் யாரு வேணா நாமினேட் பண்ணலாம். இந்த ஒவ்வொரு கேட்டகரியிலையும் 1000 பேர், 1000 பேர், 1000 பேரை கண்டறிந்து 1 லட்சம் பொன்னோடு 1 லட்சம் அந்த உள்நாட்டு பணத்தோடு கூடிய விருது இந்த 4 மாதங்களுக்குள் வழங்கப்பட்டுவிடும். ஒரு ஒரு கேட்டகரியிலையும் 1000 பேர்.